திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். இன்னைக்கு நம்ம சிவபோகசாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஆறாவது பாடல். உள்ளிருந்தே என்றும் உணர்த்துகினும் கண்டிலர் என்று உள்ளும் புறம்புமாவோம் என்று மெல்ல நரர் உருவா ஆரூரின் வந்தான் அமையான் அமை வந்தான் எமை ஆண்டருள் புரி ஞானப்பிரகாசன். என்ன சொல்றா, நம்மை ஆளாக கொண்டு திருவருளை தந்த ஞானப்பிரகாச குரவர். இந்த ஞானப்பிரகாச குரவர் என்ன செய்றாரு, நம்மை ஆளாக கொண்டு திருவருளை நமக்கு தருகிறார். நாம் எஞ்ஞான்றும் உயிருக்கு உயிராய் உள்ளின்று உணர்த்தி வரவும் அங்ஙனம் உணர்த்துமாற்றை இவர் உணர்ந்திலர். ஆகலான் இன்று அகத்தே அன்றி புறத்தும் வெளிநின்று உணர்த்துதும் என கருதி நம்மனோர் உழவர் போல் மென்மையாக மனித்த உருக்கொண்டு திருவாரூரின் கண் வந்தருளினார். எப்படி சொல்றாங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆளா வச்சு திருவருளை தர்றாரு. யாரு? ஞானப்பிரகாச குரவர், அந்த ஆசிரியர் நம்மளுக்கு தர்றாரு. அந்த எஞ்ஞான்றும் எப்பொழுதுமே உயிருக்கு உயிரா உள்ளிருந்து உணர்த்திட்டு வர்றதுக்கும் அந்த மாதிரி உணர்ந்ததை இவர் உணர்ந்திரல உணர்ந்திலர். அதனால அகத்தே இல்லாம புறத்தேயும் வெளிநின்று உணர்த்துவோம் அப்படின்னு நினைச்சு நம்மொரு உளோர் ஒருவர் போல நம்மனோருளோர் ஒருவர் போல மென்மையாக மன்னித்த உருக்கொண்டு திருவாரூரின் கண் வந்தருளினார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்படிதான் இருந்தாலும் உள்ள இருந்து உணர்த்தினாலும் உணர மாட்டேங்குது. அதனால நம்ம வந்து அகத்தை மட்டும் இல்லாம புறத்தை வெளியே வந்து நின்று உணர்த்துவோம் அப்படின்னு சொல்லி மென்மையான மனு மனு மனித உருக்கொண்டு திருவாரூருக்கு வந்து அருளினார்னு சொல்றாரு. இது எப்படின்னா கொஞ்சம் விளக்கமா சொல்றேன்னா, கண்டிலர் என்புலி ஆகலான் என நின்ற சொல்லெச்சம் அறிவிக்க. அதாவது இது வேணாம், இது கிராமர் விட்டலாம். அனாதி தொட்டு எனவும் இன்று என்பது இம்முத்தி காலத்து எனவும் பொருள்படும். அதாவது என்றும் முதல்ல சொல்றாருல, உள்ளிருந்தே என்றும் உணர்த்துகினும், அதுனா அது அனாதி காலம், அப்படி அனாதி தொட்டு அப்படின்னு இருக்கு. இன்று அப்படிங்கிறது எதுக்குன்னா இப்ப இப் இந்த இந்த முத்தி காலத்து இந்த முத்தி காலத்தை நம்ம இருக்கும்போது அப்படிங்கிறது. அப்ப என்றும்னா அனாதி காலம், இன்றும்னா இப்ப இந்த முத்தி காலம் அப்படின்னு சொல்லி பொருள் வச்சுக்கொள்ளணும். அப்ப என்ன சொல்றாருன்னா, புறத்தே வருங்கால் தனது இயற்கை வடிவ வடிவமாக வருதல் உண்டாயினும் அது நம்மனோருக்கு அச்சத்தை விளைவிக்கும். அப்படியே அவருடைய இயற்கையான ஒரு சுரூபத்துல வந்தார்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? அச்சம் உண்டாகும். அந்த மாதிரி நம்மனோருக்கு அச்சத்தை விளைவிக்கிற அந்த வன்மை பாட்டதால அதை நீக்கினார். அதனாலதான் அதை நீக்கிட்டார். ஏன் ஏன் வந்து அவருடைய சொந்த உருவத்துல வரலைன்னா, சுயரூபத்துல ஏன் வரலைன்னா நம்மளுக்கு வந்து பயப்படுவோம் அப்படின்னு சொல்லி வரல. மெல்ல நர உருவாய் வந்தாங்கிறார். அதாவது மெல்ல மனித உரு நரம் நரம்னா மனிதன், மனித உருவில் வந்தார்.
மெல்ல அப்படிங்கிறதுனா மெல்ல, மெல்லங்கிறது தான் மெல்ல வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவையாண்டருள் புரி ஞானப்பிரகாசன் நரருவாய் ஆரூரின் வந்தான் எமையாண்டருள் புரி ஞானப்பிரகாசன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி சொன்னா, உன்னின்று உணர்த்தலும் இயற்கை வடிவமான முன்னின்று உணர்த்தலும் ஆசான் மூர்த்தியாய் வந்து உணர்த்தலும். அப்ப உள்ளிருந்து உணர்த்துறாங்க, முன்னின்று உணர்த்துறாரு, ஆசானாக அதாவது ஆசிரியர் குருவாக குருவாக வந்து வந்து உணர்த்துறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த முதலுடைய ஞானத்தை உயர்த்துற முறைமை தான் இப்ப மூகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது உணர்த்தப்படுவார் உணர்த்தப்படுவார் உணரும் முறைமை வேறுபாட்டில் கேட்ப நிகழும். அந்த உணர்த்தப்ப யார் நம்ம தான் உணர்த்தப்படுகிறோம் இல்லையா, சகலர்கள், அவங்களுக்கு அந்த உணர்வு முறைமை வேறுபாட்டிற்கேற்ப அது நிகழும். எப்படின்னா மாறி உணர்த்தினால் பயிர் பயனின்று இல்லையா, மாறி மாறி சொன்னாங்கன்னா நம்மளுக்கு வந்து உள்ளின்று உணர்த்து தான் புரியும்னா வெளியின்று உணர்த்துறது பயன் இருக்காது. அந்த மாதிரி மாறி மாறி உணர்த்தாம அந்த வேறுபாடுகள் எப்படின்னா விஞ்ஞான கலர், பிரளயா கலர், சகல கலர் அப்படின்ற பாகுபாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பந்த வேறுபாடுகளுக்காக இருக்கிறதும் அவங்களுக்கு முதல் ஞானத்தை எப்படி உணர்த்துற முறைமை அப்படின்னு சொல்லி மேலே காட்டினோம். அதை தான் மேலே சொல்லியிருக்கேன், அதை கண்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆசான் மூர்த்தியாய் வந்து உணர்த்தல் வந்து சகல இருக்கும் பாருங்க. அதான் நான் சொன்னேன், அன்பு நெறியால் அன்றி நூல் நெறியினால் ஒழு ஒழுகுவார்க்கே ஆம் என்பதும். அதாவது நம்ம வந்து அன்பு நெறிக்கு போகாமல் இப்போதான் புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கோம், நம்மளே இப்போ அந்த நிலையில தான் இருக்கோம், நூல் நெறியில தான் நம்ம நிற்கிறோம். அப்போ அந்த ஆசான் மூர்த்தியை வந்து உணர்த்தினா எப்படி இருக்கு அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சகலருக்கு அன்பு நெறியில நிக் நிற்கிறது மட்டும் இல்லாமல் நூல் நெறினால தான் நம்ம பார்த்து நூலை படித்து தான் நம்ம ஒழுகி கொண்டு இருக்கிறோம், அதாவது நான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் அப்படி சொன்னேன். அதாவது அணை முறிந்த யாறு போல ஆறு போல அன்பின் மிகுதியால் தோன்றிய, எப்படி வந்து ஆறு வந்து அணையை உடைத்து கொண்டு அன்பின் மிகுதியால் தோன்றி பாய்வது போல யாதானும் ஓராட்டனால் நூல்களில் விதித்தவற்றால் ஈசன் பணியினை மேற்கொண்டு ஏதோ ஒரு க யாரால ஒரு ஆளால் ஆற்றுப்படுத்தப்பட்டோ வழிப்படுத்தப்பட்டு இல்லை நூல்களில் இருக்கிற விதிகளை பற்றியோ ஈசன் பணியினை மேற்கொண்டு வாரம் அப்பணியலை அப்படி இருந்தோம்னா அந்த பணி அளது அலாது ஒன்று இலர், அந்த பணியை தவிர வேற ஒன்றும் இல்லை நம்மளுக்கு அப்படின்னா அந்த பூதங்கள் என்னது ஐந்து நிலையில கலங்கினாலும் அந்த பணியை தவாமை உய்த்தலும். அதான் நம்ம கொண்ட கொள்கையில என்ன செய்யணும், ரொம்ப வைராக்கியத்தோடு இருக்கணும், அதை கலங்கக்கூடாது. அதாவது பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினாலும் அந்த பணியை வந்து நம்ம தவாமை உய்த்தலும், அந்த பணியிலேருந்து நம்ம வழுவக்கூடாது. அதுபோல் கூடும் அன்பில் கும்பிடலேண்டி வீடும் வேண்டா விரலின், நம்மளுக்கு வந்து அன்பினால் இறைவனை வணங்குவது தவிர எங்களுக்கு வீடு கூட வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லுங்கன்ற சொல்லுகிறாரும்.
வேண்டுமான விருப்பு வேடம் கோருதலும், அதாவது நம்ம வேணுங்கிற மாதிரி நம்மளுக்கு விருப்பம், நம்ம என்ன வேறு மாதிரி விருப்பம் இருக்கோ நம்மளுக்கு அந்த மாதிரி வேடம் கொண்டு அன்பு நெறி எனவும் மடைவள்ளி செல்லும் நூல் போல நூல்களின் விதித்த வார்த்தை இந்த ஈசன் பணியினை மேற்கொண்டு அந்த பணியே அன்றி பிற பணியினையும் அதை பாரமாக ஏற்றுக்கிறது. அந்த பணியும் செஞ்சுட்டு பித்த பணியும் பாரமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மேற்கொண்ட ஈசன் பணியினை கால் பணியை காலம் இடங்களுக்கு ஏற்றவாறு ஏற்ற பெற்றியானாய் உய்த்தலும், அதை வந்து நம்ம அதற்கு ஏற்ற அந்த காலத்துக்கும் இடத்துக்கும் ஏற்க நம்ம வந்து அதை உய்ப்போம். அந்த இதை அந்த பணியினை உய்த்தால் பிறவியை நீங்கி உய்க்கும் காலெல்லாம் பிறவியில் நீங்கி வீடு பெறுதற் பொருட்டு என உய்த்தலும், தத்தம் பிறப்பிற்கும் நிலைக்கும் ஏற்ற வேடங்களை மேற்கொள்ளலும் நூல் நெறி எனவும் அதை வேறுபாடு உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. இதை சொல்றது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறது தான் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, இதை வந்து நம்ம அவங்கவுங்க பிறப்புக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நிலைக்கு ஏற்ற மாதிரி வேடங் வேடங்களை நம்ம கொள்கிறோம். நூல் நெறியும் அன்புனாலையும் மற்றவர்களால் சொல்லப்பட்ட வழியும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வேறுபாடை உணர்ந்து கொள்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு தடவை சொல்றேன், ஆசான் மூர்த்தியாய் வந்து உணர்த்துதல் வந்து சகலருக்குள்ள எப்படின்னா அன்பு நெறி அன்றி, அன்பு நெறியால் அன்றி நூல் நெறியால் ஒழுகுவார்க்கு ஒழுகுவார்க்கு தான் அது. எப்படி ஆசான் வந்து ஒழு நம்மளுக்கு உணர்த்துறது சகலருக்கு. அன்பு நெறி இல்லாமல் நூல் நெறியால் இருப்பவங்களுக்கு தான் வந்து உரைப்பார். அணைமுறிந்த ஆறு போல அன்பு மிகுதியால், அந்த நூல் நெறி இல்லாமல் அன்பு மிகுதியால் தோண்டிய ஒன்று தோண்டி இருக்கணும். இல்லை யாதானும் ஒரு ஆற்றல் யாராவது ஒருத்தர் வந்து அதை வழிப்படுத்தியிருக்கணும். இல்லை நூல்கள் விதித்தவாறு இந்த மாதிரி வந்து இந்த மூணாலையோ ஏதோ ஒன்றால ஈசன் பணியை மேற்கொண்டு அந்த பாரம் அந்த பணியில் பணி அளவு ஒன்று இல்லறால் வேற எதுவுமே வந்து அந்த பாரம் அந்த மாதிரி சுமையை இல்லாமல் வேற எந்த பணியும் இல்லாமல் பூதமைந்து நிலையை கலங்கினாலும் நம்ம பணியிலேருந்து கலங்காமல் அன்பினால் கும்பிடி கும்பிடுறது கும்பிடல் மட்டும்தான் இருக்கும். வீடும் வேண்டாம் விரலின் அந்த மாதிரி வந்து நம்ம விளக்கத்தோட அந்த வைராக்கியத்தோடு இருந்தால் வேண்டுமாறு விருப்புரு வேடம் கொள்ளும். நம்ம வந்து என்ன வேடம்லாம் கொள்ளலாம், உத்ராட்சம் போட்டு சாமியை போட்டு இப்படி என்ன வேணால் என்ன வேடமாக வேணாலும் தரித்து கொள்ளலாம். அது அன்பு நெறியும் அந்த மனம் வழி செல்ற நீர் போல மனம் வந்து மடைவிளம், அதாவது மடை வழியா, மடை வழியா என்ன நீர் நீர் எப்படி ஓடும், தடையின்றி ஓடும் அல்லவா அந்த நூல். அது போல நூல்களில் விதித்தவாறு ஈசன் பணியினை மேற்கொண்டு அந்த நூலை ஃபாலோ பண்ணி அப்படியே கரெக்டாக அதன்படி சென்றோம்னா அந்த பணி இல்லாமல் பிற பணியும் ஒருவேளை இப்போ நம்மலாம் வீட்டில் வீட்டு வேலையும் செய்கிறோம், நம்மளுக்கான கடமை நிறைய இருக்குது, அந்த பணியும் செஞ்சுக்கிட்டு அதையும் பாரமாக நம்ம இந்த ஈசனுடைய பணியும் செஞ்சு அந்த பணியும் பாரமாக நம்ம கொண்டால் நம்ம மேற்கொண்ட ஈசன் பணியினை அந்த காலம் இடங்களுக்கு ஏற்ப அதை அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து உய்த்தல், ஏற்ற பெற்றியான் உய்த்தலும், அந்த உய்க்கும் காலமெல்லாம் நம்மளுக்கு பிறவி நீங்கி வீடு பெறுதற்கு பொருட்டென உய்த்தலும். இது எதுக்கு நம்ம செய்கிறோம்? நம்ம வந்து இறைவனை வந்து அந்த பெற்றியானை உய்ப்பதற்காகத்தான். இந்த உய்க்கும் காலம்லாம் நம்ம பிறவி நீங்கி வீடு பெறு பெறுவதற்காக தான் நம்ம இதை உய்க்கிறோம் அப்படின்னு தத்தம் பிறப்புக்கும் அந்த நிலைக்கு மேற்ற விட வேடங்களை மேற்கொள்ளுது. அப்போ அவங்கவுங்க பிறப்பு எப்படி, இப்போ நான் இப்போ இப்படி இருக்கேன்னா இப்படி இருக்கேன், இப்போ இதே இது வந்து ஒரு சாமியார் மாதிரி ஒரு பொறுப்பும் இல்லாமல் இருக்கிறவங்கன்னா என்ன செய்வாங்க, இங்கேருந்து கழுத்துலேருந்து மேலே தலை வரைக்கும் ஃபுல்லாக ருத்ராட்சம் ஆயிரம் மேலேயே அணிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க பிறப்புக்கும் நிலைக்கும் ஏற்ற மாதிரி வேடங்களை மேற்கொள்ளணும். அப்புறம் நூல் நெறி அப்படிங்கிறவும் இந்த மாதிரி இதெல்லாம் இதோட வேறுபாடெல்லாம் நம்ம உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறார். அதனால அன்பு நெறியால் ஒழுகுதல் முன்னை தவ மிகுதியாலையும் ஆணவ மலம் பெரிதும் வெளியே பெற்றாருக்கு தான் கூடாது என்பது அறியப்படுதலின். அப்போ ஆணவ மலம் ரொம்ப மெலிய பெற்றாருக்கு அன்றி அவங்க மெலிய பெற்றவங்க மட்டும்தான் அன்பு நெறியில் ஒழுக முடியும். மற்றவங்களுக்கு அது கூட கூட கூடாதுங்கிறார். கூடாதுன்னா முடியாதுங்கிறார். கூடாது என்பது அறியப்படுறதுனால அவங்க விஞ்ஞான கலர் பிரளயாகலரோட ஒத்தார் ஆதரவும் உணர்ந்து கொள்க. அப்போ விஞ்ஞான கலர் மாதிரி அவங்க நல்ல இதாகவும் இருப்பாங்க, பிரளயா கலர் மாதிரி இருமலம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அதை உணர்ந்து கொள்ளணும். அப்போ இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் என்ன செய்கிறாங்க, அன்பு நெறியினால் ஒழுகினோரும் திருவாதூரில் என்ன செய்கிறார், நூல் நெறியினோல் ஒழுகினாரும் அன்பு நெறியில் ஒழுகினோரையே திருத்தொண்டர் என தொகுத்தோதி அவர் திருத்தொண்டி நெறியை உலகிற்கு விளக்குவான் போல. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு நெறியில அறுபத்தி மூணு நாயன்மாரும் ஒழுகினாங்க. திருவாதூரில் நூல்நெறி நூல் திருவாத ஊர் அடிகள் வந்து நூல் நெறியில ஒழுகினோம் அப்படின்னு சொன்னாலும் அன்பு நெறியால் ஒழுகினவங்களை தான் திருத்தொண்டராக தொகுத்தோதி அவர் திருத்தொண்டி நெறியை உலகிற்கு விளக்குவார விளக்கியிருக்காரு. ஆளுடைய நம்பிகள் திருவாதூர் அடிகளை திருத்தொண்டர் தொகையில் எடுத்து ஓதில அதை ஓதவில்லை. இந்த கருத்து அறியாதவங்க திருத்தொண்டர் தொகையில திருவாதூர் அடியில் எடுத்து ஓதாது என்னையோ அப்படின்னு சொல்லி வென்று அது என்னவோ அதை பற்றி பேசி வென்று இடர்படுவர். அதை நினைச்சு நினைச்சு இடர்படுகிறார்கள். யாம் ஈண்டுரத்தை வேறுபாட்டை உணர மாட்டாதார்க்கு இது காட்டுதல் அரிது என்க. அது அன்பு நெறியில ஒழுங்கினவங்க தான் நாயன்மார்கள். ஆனால் திருவாரூர் என்ன செய்யறாரு, நூல் நெறியில் ஒழுகினோரும் ஆகலானும். அவர் நூல் நெறியில ஒழுகினவர் அப்படிங்கிறாங்க. நூல் நெறி அன்பு நெறி என்னன்னு தெரியல, பார்ப்போம். இந்த மாதிரி இவர் சொல்றாரு ஆசிரியர் கருத்து. இனி ஆளுடைய அடிகளாருக்கு முதல்வன் ஆசிரியனாய் வந்தருள் செய்யினும் அது தானே அவ்வாறு வந்தருள் செய்ததாகலின் அது பிற ஆசான் மூர்த்தியை போ பற்றி நின்றருள் செய்தலின் வேறாம். அதாவது குரு அதாவது இறைவன் வந்து வேற யாராவது ஒரு ஆசான மூர்த்தியா பற்றி நின்று நம்மளுக்கு அருள் செய்தல் வந்து வேறு. ஆனால் அவருடைய அடிகளுக்கு எப்படி வந்தார் முதல்வன், அவரே ஆசிரியனாய் வந்தருள் செய்தாலும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டும் வேற வேற அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த மாதிரி தகுதி விசேஷம் ஆளுடைய அடிகளாருடைய மாட்டு உண்டு என்பது உணர்க. இத்து உன்னின்று உணர்த்துகிற முதல்வன் அங்ஙனமே உணர்த்த உணர்த்த தவமை இரும் தவமையும் ஆசைனாய் வருதல் வேண்டாம் என்னும் ஐயத்தினை நீக்கி அதனை வலியுறுத்தவாறு. அதாவது உள்ளின்ற உணர்த்துகின்ற முதல்வன் அங்ஙனமே உணர்த்தவமையும் உணர்த்தவமையும் அதாவது உணர்த்தியதையும் ஆசையினாய் வருதல் வேண்டாம் என்னும் மையத்தினை நீக்கி அதனை வலியுறுத்துறார். அதாவது நம்ம இறைவன் வந்து உள்ளின்று உணர்த்தினா வெளியே வேண்டியதே இல்லை, ஆசைனா வர வேண்டாம். அந்த மாதிரி உணர்த்துகிறாங்க முதல்வனாக வர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நீக்கி, அதனை நீக்கி, அந்த என்னும் மையத்தினை நீக்கி, ஆசினாய் வருதல் வேண்டாம் என்னும் ஐயத்தினை நீக்கி அதனை வலியுறுத்துகிறார். அவ்வளவுதான். இதுதான் உன்னின்று உணர்த்துகிற முதல்வன் அங்கனமே உணர்த்த அமையும். எப்படின்னா அவன் ஆசிரியனா வரணும்னு அவசியமே இல்லை, என்னும் அந்த ஐயத்தை நீக்கி அதை வலியுறுத்துகிறார் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் பொறுமையாக திருப்பி திருப்பி இதை பார்த்தா தான் புரியும். ரெண்டு மூணு தடவை இதை கவனிக்கணும் இதை. அதாவது அன்பு நெறி, இன்னொன்று வந்து நூல் நெறி. அன்பு நெறியில் ஒழுங்குகளை தான் திருத்தொண்டராக தொகுத்தோதி இதில் பன்னெண்டாம் திருமுறையில் இவர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த திருத்தொண்டர் தொகையில் திருவாதூருடைய எடுத்து வந்ததுக்கு என்ன காரணம்னா, அவர் வந்து நூல் வழியாக நூல் நெறியில் ஒழு ஓதினாருன்னு சொல்றார். நூல் நெறியினால் ஒழுகினோரும் ஆகல், அவர் வந்து நூல் நெறியில் ஒழுகினார் அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு வித்தியாசத்தினால தான் அவர் வந்து இதில் சேர்க்கலை அப்படின்னு சொல்றாரு. இதை உணர்த்துற முதல்வன் வந்து ஆசிரியனா வருதல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை உள்ளின்று உணர்த்தினா நம்ம முதல் முதத்தினால வெளியே ஆசிரியனா வருதல் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றார். இதுதான் அந்த பாட்டுடைய இது. திருச்சிற்றம்பலம். அன்பு நெறின்னு ஒன்று, இன்னொன்று என்ன சொல்றாரு, நூல் நெறின்னு சொல்றாரு. இப்போ அது இன்னொரு இன்னொரு சொல்கிறேன். அதாவது ஆசான் வந்து இறைவன் வந்து மூர்த்தியாய் வந்து சகலருள்ளும் அன்பு நெறியால் அன்றி நூல் நெறியால் ஒழுகுவார்க்கே ஆம். அதாவது அன்பு நெறியாளர்களுக்கு வராமல் நூல் நெறியால் ஒழுகுவார்களுக்கு தான் ஆசான் வந்து மூர்த்தியாய் அந்த மா வருவார், மாடனாய் வருவார் அப்படிங்கிறது சொல்றாரு. எப்படின்னா, அணைமுறிந்த ஆறு போல அன்பில் மிகுதியால் தோன்றிய யாதோனும் ஒரு ஆளாலேயோ நூல்கள் விதி விதித்த வழியாவோ அந்த ஈசன் பணியை மேற்கொண்டு பாரம் அப்பணியலது ஒன்றிலாராதலும், வேற எந்த பாரமும் இல்லாமல் இருக்கிறதும், பூதம் ஐந்து நிலையில் கலங்கினாலும் அந்த பணியை விடாமல் பண்ணுறதும், கூடும் அன்பினால கும்பிடலும் அன்றி வீடும் வேண்டா விரலின் விலங்கலும், வேண்டுமாறு விருப்புரு வேடம் கூடலும் அன்பு நெறி எனவும். இதெல்லாம் அன்பு நெறி. அடுத்து மடைவழி செல்லும் நீர் போல, அதாவது ஒரு ஒழுங்கு அப்படியே ஸ்ட்ரீம் லைன் சொல்லுவோம்ல, மடைவழின்னு போகிற நீர், அதுதான் ஸ்ட்ரீம் லைன் சொல்லுவோம். அது ஒரு ஒரே இது தொகுத்த மாதிரி அந்த நூல்களை விதித்தவாறு ஈசன் பணியினை மேற்கொண்டு அந்த பணியை இன்றி பிற பணியினையும் எந்த பணி இருந்தாலும் அந்த பாரமாக நினைக்கிறது, ஈசன் பணியை மட்டும்தான் செய்கிறது. அப்புறம் நான் தப்பாக சொல்லிட்டேன் போன தடவை சொல்லும்போது, தாம் மேற்கொண்ட ஈசன் பணியினை காலம் இடங்களுக்கு ஏற்ப ஏற்ற பெற்றியனா பெற்றியானாய் உய்த்தலும். அப்போ ஏற்ற பெற்றியான் உய்த்தலும், உய்க்கும் காலமெல்லாம் பிறவியில நீங்கி வீடு விடுதல் பொருட்டு தான் அப்படின்னு சொல்லி உய்த்ததும், தத்தம் பிறப்பிற்கும் நிலைக்கும் ஏற்ற வேடங்களை மேற்கொடலும், இதுதான் நூல் நெறி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ரெண்டைக்கும் வேறுபாடை உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. உணரணும்னு சொல்றாரு. நம்ம தான் இது என்ன ரெண்டு தடவை ரெண்டு தடவை படித்து பார்த்து இன்னொரு தடவை பேசி பார்க்கலாம். அந்த பாட்டை ரொம்ப நுட்பமான கருத்தாக சொல்லியிருக்காரு. பார்ப்போம். சிவாய் நம.